வாழ்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இனாம் நில இயக்கம் ரொம்ப அருமையான ஒரு இயக்கம்ங்க. அது கூட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்து கூட ஒரு இணை இயக்கமாக இன்னைக்கு சேர்ந்து அந்த இயக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கிறோம். இன்னைக்கு இனாம் நிலத்தால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகமான பேருங்க. இந்த இயக்கம் எப்படி நடக்குது அப்படின்னா, இயற்கையினுடைய இயக்கம் எப்படியோ துல்லிய சமநிலை சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு இயக்கமும் நம்ம சொல்லி இயக்க எங்குதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, எதோட எதிர்பார்ப்போட எங்குதான்னு பாத்தீங்கன்னா அதுவும் கண்டிப்பா இல்ல. எதையுமே எதிர்பார்க்காம சீரான நிலையில இயங்கிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய இயக்கமும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம தலைவர் ஆகட்டும், நிறுவனர் ஆகட்டும், செயலாளர் ஆகட்டும், இனாம் நில ஒருங்கிணைப்பாளர் ஆகட்டும், எல்லாருமே அது மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம இந்த இயற்கை எப்படி இயங்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி ஒரு துல்லிய சமநிலை சீர்திருத்தத்தோடு இயங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இயக்கத்திற்கு நம்ம இயற்கை வாழ்த்தட்டும். நம்மளுடைய வாழ்த்தை விட இயற்கை நம்மளை வாழ்த்தும். மிக சிறப்பான இயக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 33 தீர்மானங்கள் இன்னைக்கு போட்டிருக்காங்க. 33 தீர்மானங்களையும் நம்ம எப்படி அது கூட சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு துளி தேன் எடுக்கணும் அப்படின்னா பல ஆயிரம் தேனீக்கள் அதுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் இந்த நம்ம நிலத்தை நம்ம உரிமையா ஆக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் தேனீக்களை விட வேகமாக செயல்பட்டால் மட்டும்தான் நம்ம இங்க வெற்றி காண முடியும் இல்லைங்களா? இப்ப கோயில் நிலம் அப்படிங்கிற சொல்றத நம்மளே இன்னைக்கு மறந்துருக்கிறோம். இனாம் நிலம் அப்படின்னு நம்ம சொல்ல வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப கோயில் எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் மக்களுக்காக உருவாக்குனதுதான் கோயில். மன்னர்கள் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கறதுக்காக கலசத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு ஆன்மீக வழிபாடாக கோயில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதன் கோயில் ஆன்மீகத்தின் பேர்ல, கோயில் பேர்ல இன்னைக்கு கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நாளும் நம்மளுடைய உரிமையை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. நமக்கு எப்படி நம்மளோட வீடு தான் நமக்கு கோயிலுங்க. திருமூலர் சொன்ன மந்திரம், இன்னைக்கு திருமூலருடைய சிலையெல்லாம் நான் இங்க பார்த்துட்டு வரும்போது அவருடைய ஒரு மந்திரம் எனக்கு ஞாபகம் வருதுங்க. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம் ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தவருக்கு சீவனே சிவலிங்கம். நம்ம தாங்க ஒவ்வொருவரும் இறைவன். ஆனா இறைவனை நோகடிக்க பாக்குறாங்க தவறான ஒரு வழிகாட்டுதலாக. நம்ம அதுக்கு ஒரு நாளும் அனுமதிக்கவே கூடாதுங்க. இந்த கூட்டத்தை இன்னும் நம்ம அதிகப்படுத்தி இப்ப 33 தீர்மானத்தையும் மிக சிறப்பாக செயல்படுத்தி 1.5 ஆண்டுகள் சொல்லியிருக்கிறாங்க தேர்தலுக்கு முன்னாடி, நம்மளோட உரிமைகளை, நம்ம வீடு நமக்கு கோவில், அங்க வாழ்றவங்க ஒவ்வொருத்தரும் தெய்வங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுக்கணுங்க. இன்னைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு கஷ்டப்படுறதை விட அதிகமான கஷ்டங்கள் நம்மளுடைய குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதை மனசுல வச்சுட்டு நம்ம ஒவ்வொருவரும் இறப்பு என்பது ஒரு முறைதான், ஆனா வெற்றியை பெற்றுட்டு தான் நம்ம இறக்கணுங்கிற ஒரு மனசுக்குள்ள ஆழமான எண்ணத்தை ஒவ்வொரு செல்லையும் பதிய வச்சுக்கணும் அப்படின்னு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல ஐயா அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்பவே நான் ஒவ்வொரு செல்லுக்கும் பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சுட்டோம். அப்ப என்னன்னா, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் நம்ம நிக்க தயாராயிட்டோம் அப்படின்னா அரசாங்கம் நம்மை கண்டு பயக்கும். மக்களுடைய சக்தி மேல ஒண்ணுமே கிடையாது. தேவாரண்யம் இருந்து ஐயா சொன்னாங்க, மூளை நாங்க நம்மளுடைய சங்கம் செயல்படுது அப்படின்னு. நம்ம மூளையெல்லாம் மழுங்கி கிடந்தாலும் கூட நமக்கு ஊக்குவிக்கிறதுக்கு இந்த சங்கம் இருக்குது. அதை நம்ம உருப்படியா நம்ம பயன்படுத்தி இந்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய உரிமையை பெற்றுட்டு தான் இறக்கணும் அப்படிங்கறத ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிறோம். 33 தீர்மானத்துல என் மனசுக்குள்ள அடுத்தது என் குழந்தைகள் அந்த இடத்துல சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. நமக்கே பாத்தீங்கன்னா நம்மளை கண்டாலே இவங்க கோயில் பூமியில வாழ்றாங்க, கோயில் சொத்தையுமே இவங்க இவ்வளவு உரிமை கொண்டாடுறாங்கன்னு சொல்லி ஒரு தவறுதலான புரிதலை வச்சுக்கிறாங்க. நமக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்தது. ஆனா இன்னைக்கு சங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குற்ற உணர்வே போய் திருமூலர் சொன்ன அந்த மந்திரம், நம்ம ஒவ்வொருவரும் இறைவன், நம்ம வீடுதான் கோயில், நம்ம தான் தெய்வம், நமக்காக உருவாக்கப்பட்டதுதான் கோவில் எல்லாமே. அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு நம்ம ஒத்துக்கவே கூடாதுங்க. எனக்கு.